இன்றைக்கு நாடு இழந்து நிற்கிறது. ஆயிரக்கணக்கான வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு நிவாரண முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சொந்த மண்ணிலேயே இந்த மண்ணின் மைந்தர்கள் அகதிகளாக நிற்கும் அவலம் இந்த அரசுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலம் நடத்தி மிக கேவலமாக கூட்டு பாலியல் வல்லுறவை நடத்தி இருக்கிறார்கள். இதற்காக உள்ளபடியே இந்த அரசு வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு வரியில் பிரதமர் மோடி அவர்கள் இது கண்டிக்கத்தக்கது என்று சொல்லிவிட்டு அவர் தன் வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த அவைக்கு அவர் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அழைக்கக்கூடிய வகையிலே எதிர்க்கட்சிகள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றன என்பதே இந்த அரசின் மீதான நம்பிக்கை போய்விட்டது என்பதை உணர முடிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மணிப்பூரிலே அரசுக்கான ஆயுதங்கள் கொள்ளை போயிருக்கின்றன. குறிப்பாக மெய்த்தி சமூகத்தை சார்ந்த மக்கள் அந்த ஆயுதங்களை கொள்ளையடித்ததாக மணிப்பூர் அரசே சொல்லுகிறது, அங்குள்ள ஆட்சியாளர்களே சொல்லுகிறார்கள். அப்படி கொள்ளை போன ஆயுதங்களை மீட்பதற்கு, கொள்ளையடித்து சென்றவர்களை கைது செய்வதற்கு அந்த அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஆளுநர் அவர்களை சந்தித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் சார்பில் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தினோம். அவர் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வதாக சொன்னார். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கும் அங்கே மக்கள் பாதுகாப்பாக வாழ முடியவில்லை. மணிப்பூரில் மட்டுமல்ல, ஹரியானாவிலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது. இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. அவர்கள் தேடி தேடி இஸ்லாமியர்களை படுகொலை செய்கிறார்கள். விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் போன்ற அமைப்புகள் வெளிப்படையாக கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் உறுதிமொழி எடுக்கிறார்கள். நாங்கள் இங்கே இந்து ராஷ்டிரத்தை அமைப்போம், இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அழித்தொழிப்போம், அதற்காகவே நாங்கள் இங்கே ஆயுதம் ஏந்துகிறோம் என்று வெளிப்படையாக பேசுகிற அவலம் இங்கே தலைவிரித்தாடுகிறது. குஜராத்தில் மட்டுமல்ல, ஹரியானாவில் மட்டுமல்ல, ஜெய்ப்பூர் ரயிலிலே சென்ற ஒரு ரயில்வே காவலர் இஸ்லாமியர்களை தேடி தேடி சென்று கோச் கோச்சாக சென்று இஸ்லாமியர்களை அடையாளம் கண்டு மூன்று பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடிக்கே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அவன் கோஷமிட்டிருக்கிறான். ஆகிய நாட்டில் என்ன நடக்கிறது? சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அஞ்சி அஞ்சி வாழக்கூடிய அவலம் இருக்கிறது. தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்தியா முழுவதும் பெண்கள் இன்றைக்கு அச்சத்திலே பீடித்து கிடக்கிறார்கள், அச்சத்தில் வீழ்ந்து கிடக்கிறார்கள். இப்படிப்பட்ட தலித் விரோத அரசின் மீது, பழங்குடி மக்களுக்கு எதிரான அரசின் மீது, இஸ்லாமியர் கிறிஸ்தவர் மக்களுக்கு எதிரான அரசின் மீது இன்றைக்கு ஒட்டுமொத்த நாடே நம்பிக்கை இழந்து கிடக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்து பெரும்பான்மை மக்களுக்கும் இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லை. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாயை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் அதே பெரும்பான்மை இந்துக்களாக இருக்கிற சாதாரண சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய கேஸ், சமையல் எரிவாயு விலை உயர்ந்திருக்கிறது. தக்காளி இன்றைக்கு கிலோ இருநூறு ரூபாய், முன்னூறு ரூபாய் என்று விற்பனையாகிறது. இதில் பாதிக்கப்படுகிறவர்கள் பெரும்பான்மை இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். ஆகவே இந்த அரசு சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்து பெரும்பான்மை மக்களுக்கும் எதிராக இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன். ஒட்டுமொத்த இந்து மக்கள் தான், கர்நாடக மாநிலத்திலே இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் பிஜேபியை வீழ்த்திவிட்டு காங்கிரஸை இன்றைக்கு ஆட்சியிலே அமர்த்தி இருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தத்தில் அனைத்து தரப்பு மக்களின் நம்பிக்கையை இழந்திருக்கிற இந்த அமைச்சரவை மீது, பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான இந்த அவசர அமைச்சரவை மீது நான் எனது நம்பிக்கையின்மையை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு நிரப்பப்படவில்லை. அவர்களுக்கான கல்வி உதவித்தொகை நிறுத்தப்படுகிறது. திட்டமிட்டே சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிற ஸ்காலர்ஷிப் நிறுத்தப்பட்டு அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் கல்வியை பறிக்கிறார்கள். அதே போல காலி பின்னடைவிடங்கள், பேக்லாக் வேகன்சிஸ் ஏராளமாக இருக்கின்றன. அவற்றை நிறைவேற்றுவதற்கு, நிரப்புவதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது வேதனைக்குரியது. ஆகவே இந்த அரசின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன். பிரதமர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.